தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துக்கு துணை பொதுச் செயலாளர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை கடந்த பிப்ரவரி மாதம் தளபதி விஜய் ஆரம்பித்தார். கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் கட்சியின் மாநாட்டை நடத்தி கொள்கையை பிரகடனப்படுத்தினார். அதற்கு பின்பு திமுக, பாஜக, விடுதலை சிறுத்தை கட்சியினர் தளபதி விஜய் அவர்களை வசைமாறி பொழிந்து வருகின்றனர். அதிமுக நடுநிலை வகித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் டிசம்பர் ஆறாம் தேதி நடைபெற்ற அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் எழுதிய எல்லோருக்கும் பொதுவான தலைவர் அம்பேத்கர் என்ற நூலை விஜய் அவர்கள் வெளியிட்டு பேசினார். மேலும் அந்த கூட்டத்தில் பேசிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவை மன்னராட்சி, மன்னர் பரம்பரை என்று குறிப்பிட்டார். இதனால் திமுக கொடுத்த நெருக்கடியின் காரணமாக, மேலும் விசிகாவில் உள்ள ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய எதிர்ப்பாளர்கள் கொடுத்த அழுத்தம் காரணமாக நேற்றைய தினம் ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் தவெகவில் இணையப் போவதாக செய்திகள் வந்தன. இந்த சூழ்நிலையில் லாட்டரி அதிபர் மார்டின் அவர்களுடைய மருமகனான ஆதவ் அர்ஜுனா, விசிகா முன்னாள் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் அவர் போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். தவெகவில் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் இந்த அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. தவெகவில் அவர் இணைந்தால் தவெகவுக்கு பணப்பஞ்சம் இருக்காது, நிதிக்கு தட்டுப்பாடு இருக்காது என்று விசிகாவினர் கிண்டல் அடித்து வருகின்றனர். விசிகாவில் இருக்கின்றவரை, விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்தவரை ஆதவ் அர்ஜுனாவின் பணத்தை கறந்தனர் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். அந்த கட்சியின் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடைபெற்ற திருச்சி மாநாடு, பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்பு நடைபெற்ற கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு மாநாடு, இந்த இரண்டு மாநாட்டையும் தன்னுடைய சொந்த செலவிலே நடத்தியவர் ஆதவ் அர்ஜுனா. மேலும் பாராளுமன்ற தேர்தலில் திருமாவளவன், ரவிக்குமார் ஆகியோருக்கு இரண்டு தொகுதிகளில் செலவு செய்வதற்காக தேர்தல் நிதி கொடுத்ததும் ஆதவ் அர்ஜுனா தான். அதே போன்று விடுதலை சிறுத்தை கட்சியில் உள்ள மூத்த தலைவர்கள் ஆதவ் அர்ஜுனாவுடன் நெருக்கமாக இருந்து அவரிடம் பணத்தை எவ்வளவு கறக்க வேண்டுமோ அவ்வளவு தூரம் கறந்தனர், ஆதாயம் தேடிக்கொண்டனர். தற்பொழுது ஆதாயம் தேடி பயனடைந்துவிட்டு அவரை தூக்கி எறிந்துவிட்டனர். ஆதவ் அர்ஜுனா தவெகவில் இணையப் போவதாக கூறப்படுகிறது. விரைவில் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் ஆதவ் அர்ஜுனா போட்டியிடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.